Hi viewers, welcome back to our channel. So இன்றைக்கி வீடியோவில் ஜோஷித்க்கு வந்து நான் கொஞ்சம் ட்ரெஸ்ஸஸ் வந்து வாங்கியிருக்கேன். ஸோ அதுதான் வந்துட்டு நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்க போகிறோம். ஸோ என்னோட ஃபாலோவர்ஸ் அண்ட் வியூவர்ஸ்க்கு வந்து தெரியும், ஜோஷித்க்கு வந்துட்டு நம்ம நெக்ஸ்ட் வந்து சர்ஜரி பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ சர்ஜரிக்காக அவனுக்கு கொஞ்சம் ட்ரெஸ்ஸஸ் தேவைப்பட்டுச்சு. ஸோ அதான் வந்து நான் ஆன்லைனில் வந்து ஆர்டர் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னா நிறைய ஆடித்தள்ளுபடிலாம் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நிறைய ஷாப்ஸில் வந்துட்டு நிறையா வந்து ஆஃபர்ஸ் அண்ட் சேல்ஸ் போயிட்டுருக்கு. பட் என்னால் வந்துட்டு இப்போ ஷாப்ஸில் போய் பர்ச்சேஸ் பண்ண முடியல. ஸோ அதனால தான் வந்து நான் ஆன்லைனில் வந்து ஆர்டர் பண்ணியிருக்கேன். யூஸ்வலாகவே ஜோஷித்க்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம வந்து டிஷர்ட் தான் வந்து நாங்கள் எடுப்போம். அதே மாதிரி ஷர்ட் வேணும்னா அவங்க அண்ணாவோட ஷர்ட் இருக்குது, சஞ்சித்தோட ஷர்ட் இருக்குது. ஸோ அதனால் அதை யூஸ் பண்ணிக்கிறது. ஸோ இந்த டைம் வந்துட்டு அவனுக்கு வந்து ஹாஃப் ஹேண்ட் ஷர்ட் தேவைப்பட்டுச்சு. ஸோ அதனால தான் வந்துட்டு நான் இப்போ ஆன்லைனில் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். இது வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து காம்போ ஷர்ட் ஆஃபரில் நான் வந்து வாங்கியிருக்கேன். இது வந்து ரெண்டு பீஸும் சேர்த்து மொத்தமே வந்து 384 தான். மெட்டீரியல் வந்து பார்த்தோம் அப்படின்னா காட்டன் மெட்டீரியல். கிளாத் வந்து பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப சாஃப்டாக இருக்குது காட்டன் மெட்டீரியலுக்கு அதுக்கும். இது ஷ்ரிங்க் ஆகுமா அப்படின்னா கண்டிப்பாக தண்ணியில் போட்டோனையும் லிட்டில் பிட் ஷ்ரிங்க் ஆகும். பட் வந்து வியர் பண்ணிக்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இது வந்து செக்டு டைப்பு. இதுவும் வந்து காட்டன் மெட்டீரியல். இதோட கிளாத்துமே செமையாக இருக்குது. So as usual cotton material அப்படிங்கும்போது லிட்டில் பிட் ஷ்ரிங்க் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. பட் இதோட குவாலிட்டி வந்து செமையாக இருக்குது. இந்த ப்ரைஸ்க்கு இந்த காம்போ வந்து ஒர்த்தா அப்படின்னா நான் கண்டிப்பாக வந்து ஒர்த்துன்னு தான் சொல்லுவேன். ஸோ இது ரெண்டு பீஸுமே சேர்த்து நான் வந்து 384 தான் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இது எங்கே நான் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னா இது வந்து நான் meeshoலேருந்து ஆர்டர் பண்ணியிருக்கேன். ஸோ இதோட லிங்க் உங்களுக்கு வேணும் அப்படின்னா இதோட லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். வேணுங்கிறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான ப்ராடக்ட் ரிவ்யூஸ் எல்லாம் ஒன் பை ஒன்னாக வந்துட்டுருக்கு. ஸோ அதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங் my video.